தனுஷ் தயாரிப்புல மீண்டும் ரஜினிகாந்த் அண்ட் ரஞ்சித் இணைய போறாங்களாம். அடுத்ததா ரஞ்சித் சூர்யாவை வச்சு இயக்குவார்னு எதிர்பார்த்தாங்க ரசிகர்கள். ஆனா திரும்பவும் ரஞ்சித் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் நடிக்க போறதாகவும் அந்த படத்தை தனுஷ் இயக்க போறதா தன்னோட ட்விட்டர் பக்கத்துல அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காரு தனுஷ். இந்த படம் கபாலியோட செகண்ட் பார்ட்டா இருக்கும்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த படம் முழுக்க முழுக்க வேறு ஒரு கதைக்களத்தை கொண்டதா இருக்கும்னு தெரிவிச்சிருக்காரு தனுஷ். இந்த படம் டூ பாயிண்ட் ஜீரோவுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகும்னு கிசுகிசுக்கப்படுது. கே வி ஆனந்த் இயக்கத்துல டி ஆர் வில்லனா நடிக்கிறாராம். காதலும் கடந்து போகும் படத்துக்கு பிறகு விஜய் சேதுபதியும் மடோனா செபாஸ்டியனும் இணைஞ்சு நடிச்சுக்கிட்டு இருக்கிற பேரிடாத படத்துல காதலுக்கு உயிரே கொடுக்கிற டி ஆர் இந்த படத்துல உயிரை எடுக்கிற வில்லன் கேரக்டர்ல நடிக்கிறாராம். மேலும் இது பத்தி கே வி ஆனந்த் சொல்லும் போது ரெண்டு பேருக்குமே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. தோழா படத்துக்கு பிறகு கார்த்தி நடிப்புல உருவாக்கி வர காஷ்மோரா படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் சில நாட்களுக்கு முன்னாடி வெளியாகி எல்லோரையும் பிரமிப்புல ஆழ்த்துச்சு. அதை தொடர்ந்து கார்த்தியோட டப்பிங் போர்ஷன்ஸும் முடிஞ்சிடுச்சாம். விரைவுல சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல உருவாகி இருக்கிற இந்த படத்தோட பாடல்கள் ரிலீஸ் ஆக இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க படக்குழு. எட்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் இணைய போறாங்க நடிகர் பிரசன்னாவும் மிஷ்கினும். ரெண்டாயிரத்தி எட்டுல மிஷ்கின் இயக்கி வெளிவந்த அஞ்சாதே படத்துல நடிச்ச பிரசன்னாவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. தற்போது மிஷ்கின் இயக்கத்துல விஷால் நடிக்கவிருக்கும் துப்பறிவாளன் படத்துல பிரசன்னா மிஷ்கின் கூட கை கோக்க போறாரு. இந்த படத்துல பிரசன்னா வில்லனா நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. விஜய் அறுபது படத்துல நிறைய விதவிதமான காஸ்டியூம்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் போட்டு கீர்த்திய ஜொலிக்க வச்சிருக்காங்களாம். குறிப்பா பாடல் காட்சிகள்ல அவரை அழகு மிளிர நடிக்க வச்சிருக்காங்களாம். இந்த படத்தோட பாடல்கள்ல கீர்த்தி ஓரளவுக்கு கிளாமரா ட்ரெஸ் பண்ணி நடிச்சிருக்காங்களாம். கீர்த்தியோட ட்ரெஸ்ஸுக்கே பெரிய அளவு பட்ஜெட் செலவு பண்ணிருக்காங்களாம் படக்குழு. இதனால தன்னை செல்ஃபி எடுத்து வச்சுக்கிட்டு தன்னோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம் கீர்த்தி.